இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய, அதாவது தேங்காய் பால் வச்சு ஒரு ரெசிபி எப்படி செய்வது அப்படின்னு தான் உங்களுக்கு நான் காமிச்சு தர போகிறேங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போந்தாங்க நான் என்ன வீடியோ போட்டு உங்களுக்கு காமிச்சு தர போகிறேன்னு உங்களுக்கே தெரியுங்க. வாங்க பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காவை மிக்சி ஜாரில் நாம் சேர்த்துட்டோங்க. சேர்த்த பிறகு அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி கொண்டு வரலாங்க. மை மாதிரி அரைச்சி கொண்டு வரலாங்க. அதுக்கப்புறமா நாம் வடிகட்டி எடுக்கலாம். இப்போ நாம் நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டோங்க. இதை நாம் வடிகட்டு சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் வடிகட்டும் போது தேங்காய் பால் வந்து நல்லா கட்டியாக இருக்குங்க. ஸோ நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தேங்காய் பால் எல்லாம் வெளியே வரணுங்க. அதுக்கப்புறமா இந்த கையில் இருக்குது பார்த்தீங்களா சக்காத ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நாம் இதுலேயும் தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி கொண்டு வரலாங்க. இப்படி நீங்கள் டூ த்ரீ டைம்ஸ் நல்லா தேங்காவை நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் நாம் வடிகட்டி எடுத்துட்டோங்க. முதல் பால் வந்து நல்லா கெட்டியாக தான் இருக்குங்க. ஸோ இதை இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இது இருக்க தேங்காய் சக்கையிலையும் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துட்டு மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வரலாங்க. அதையும் வடிகட்டி எடுக்கலாம். இப்படி நீங்கள் மூணு தடவை தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விற்று நல்லா மை மாதிரி அரைச்சி வடிகட்டி எடுக்கணுங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது நமக்கு பால் கொழுக்கட்டை வந்து ரொம்ப ருசியாக இருக்குங்க. முக்கியமே தேங்காய் பால் தாங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் நாம் லாஸ்ட்டாக எடுத்தோம் இல்லை, அந்த பாலை இதில் சேர்த்துக்கோங்க. முதல் பால் அப்படியே இருக்கட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சூடாக்குதுங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கா கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் தேங்காய் துரு வச்சுருக்கோம் இல்லை, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. சீனி உங்களுக்கு தேவையான அளவு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றவாறு சீனி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் சுடு தண்ணி காய்ச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாம் உருண்டை பிடிப்போம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி மாவை சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு சேர்த்துருக்கீங்க. இதில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. மாவையும் தண்ணியையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி வரணுங்க. இப்படி வரும்போது இது கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. ஸோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவையும் தண்ணி நாம் கலந்து வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்க்கலாங்க. சேர்த்துட்டோம். சேர்த்த பிறகு நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் கொழுக்கட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நல்லா அடியில் பிடிக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் இதில் இப்போ நாம் இதில் ஒயிட் சர்க்கரை சேர்க்கலாங்க. வெள்ளை சர்க்கரை சேர்க்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நாம் இப்போ தேங்காய் பால் ரெசிபி தான் பார்த்துட்டு இருக்கோங்க. தேங்காய் பால் கொழுக்கட்டை ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்ன பிள்ளைங்க கூட குட்டீஸுங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக உப்பு கிள்ளி சேர்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இரண்டு ஏலக்காவை பொடிச்சு போட்டுக்கோங்க வாசனைக்கு. இப்போ நாம் தேங்காய் ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, கெட்டியான பாலை சேர்க்கலாங்க. பால் சேர்த்துட்டோம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடியில் பிடிக்கக்கூடாதுங்க. சேர்த்த பிறகு நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடியில் பிடிக்கக்கூடாதுங்க. கடைசி நாம் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லை, ஸோ இதை நாம் சேர்க்கலாங்க. உருண்டை ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாது, தனித்தனியாக போட்டுக்கோங்க. இப்படி நாம் ரெசிபி பண்ணி கொடுக்கும்போது சின்ன பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. உருண்டை பொடிஞ்சிடக்கூடாது. பால் கொழுக்கட்டை நல்லா கொதிக்குதுங்க. நாம் போட்ட உருண்டை எல்லாம் நல்லா வேகணும். ஸோ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நாம் போட்ட உருண்டையும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. ஸோ பெர்ஃபெக்டாக நமக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டுங்க. நாம் இதை சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. ஈஸியான முறையில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பால் கொழுக்கட்டை எப்படி செய்வதுன்னு காமிச்சு தந்துட்டேங்க. நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பபாய்.